தினமும் பஞ்சாங்கத்தை படிக்க துவங்கினால் பல்வேறு விதமான தோஷங்கள் தானே அகலத் துவங்கும்.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
யுக ஆதி பண்டிகை, அது யுகத்தின் ஆதி. இந்த யுகத்தை துவக்குவதற்காக பிரம்மன் தன்னுடைய அந்த பேனாவை எடுத்து வச்சு எழுத ஆரம்பித்த நாள் யுகாதி என்பது பருவநிலை மாற்றத்தையும் குறிக்கும். மேஷத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு பெயர் தத்த ஆதித்யன். மாரியம்மனுக்கு மிக மிக உணர்ந்தது, பல்வேறு வெப்பம் சார்ந்த நோய்களை நீக்கக்கூடியது. இனிப்பு அப்படின்னு சொன்னா அது சுக்கிரன் மற்றும் குருவின் தன்மை. ஐயா, என் தேகம் வஜ்ர தேகமாக மாற வேண்டும், எங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக வேண்டும், கடன் வம்பு வழக்கு போன்றவை நிவாரணம் அடைய வேண்டும், தீர்க்க ஆயுசுடன் இருக்க வேண்டும், நலம் அனைத்தையும் தருவாயப்பா என்ற அந்த ஐந்து அங்கங்கள் நமசிவாயத்தின் ஐந்தெழுத்தாக இவையே செயல்படுகின்றன. பஞ்சபூத தத்துவங்களும் உள்ளடக்கி இருக்கின்றன.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
பக்தி கதைகள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை தூய்மைப்படுத்துங்கள். இன்றைய ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும்.
வெள்ளைக்கொம்பன் விநாயகனது பேரொரு கருணையினாலே ஆன்மீக கிளிட்ஸ் நேயர்களுக்கு வாழ்க்கையில் அனைத்து மங்களங்களும் பொருகட்டும். யுக ஆதி பண்டிகை. ஐயா, யுக ஆதி பண்டிகைனா ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் மட்டும்தானே கொண்டாடுவார்கள் என்ற ஐயம் இருக்கலாம். அப்படி கிடையாது. அது யுகத்தின் ஆதி. அதாவது இந்த யுகத்தை துவக்குவதற்காக பிரம்மன் தன்னுடைய அந்த பேனாவை எடுத்து வச்சு எழுத ஆரம்பித்த நாள் என்று சொல்லக்கூடிய நாள்தான் யுகாதி. எனவே அனைவருமே அந்த நாளை இறைவனது வழிபாட்டிலே செலுத்த துவங்கினால் பெரும் நன்மைகள் கிடைக்கும் என்பது உண்மை. ஐயா, இந்த வழிபாட்டை நாங்கள் எவ்வாறு செய்வது? பொதுவாகவே யுகாதி என்று சொன்னால் அது ஒரு புத்தாண்டை குறிக்கும். எனினும் யுகாதி என்பது பருவநிலை மாற்றத்தையும் குறிக்கும். எப்படின்னாங்க, சித்திரை மாசத்துக்குள்ள சூரியன் வரப்போகிறார். சூரியன் தன் முழுமையான நிலையிலே தத்தன் என்ற பெயரை பெற்று விடுவார். மேஷத்தில் இருக்கக்கூடிய சூரியனுக்கு பெயர் தத்த ஆதித்யன். அப்படின்னா என்னன்னா, கேட்டதையெல்லாம் கொடுக்கக்கூடிய சூரியன். அப்போ வாழ்க்கையில எத்தனையோ தேவைகள் இருக்கிறது நமக்கு. வேலை வாய்ப்பு, ஆரோக்கியம், ஐஸ்வர்யம், சொல்லிக்கிட்டே போலாங்க லிஸ்ட்டு. அனைத்தையும் கேட்டதும் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையிலே அந்த சூரிய பகவான் எழுந்தருளக்கூடிய தன்மைக்கு பெயர்தான் சித்திரை மாதம். அந்த சித்திரைக்குள்ள அடியெடுத்து வருகப்படுறார். இந்த சித்திரை அன்னைக்கு காத்தால என்ன செய்கிறாங்க, பச்சடி அப்படின்னு ஒன்று செய்வாங்க. இந்த யுகாதி பச்சடின்னு வேறு.
இந்த யுகாதி பச்சடினா ஆறு பொருள் சேர்ந்திருக்கும். என்ன தெரியுங்களா? வேப்பம் இலை. இந்த வேப்பம் இலை என்பது மாரியம்மனுக்கு மிக மிக உணர்ந்தது. பல்வேறு வெப்பம் சார்ந்த நோய்களை நீக்கக்கூடியது, அனைவருமே அறிந்த ஒரு பொருள். அதே போல சிறிது வெல்லத்தை சேர்ப்பார்கள். எப்பவுமே தெரிஞ்சுக்கோங்க, இனிப்பு அப்படின்னு சொன்னால் அது சுக்கிரன் மற்றும் குருவின் தன்மை. அதே போல மாங்கனியை சிறிது சேர்த்திருப்பார்கள். இந்த மாங்கனி அப்படின்னு சொல்லக்கூடியது நாமே அறிவோம். முருகனுக்கும் விநாயகனுக்கும் ஒரு வார்த்தை போர் நிகழக்கூடிய சூழ்நிலைக்கு மாங்கனித்தான் காரணம் என்பார்கள். முக்கணிகளில் ஒன்று விநாயகனின் கரத்திலே இருக்கக்கூடிய பேறு பெற்றது மாங்கனி என்று சொல்லக்கூடியது. அது மட்டும் இல்லைங்க, இந்த மாங்கனியோட நமக்கு புளியையும் சிறிது சேர்த்திருப்பார்கள். இந்த புளியுடன் சிறிது மிளகையும் சேர்த்திருப்பாங்க. ஆறு வித பொருட்களின் கலவை. நீங்கள் கூகுள் செஞ்சீங்கன்னா வந்துடும் குகாதி பச்சடின்ட்டு. சிறிது உப்பு, அனைத்து பொருட்களுமே கலக்கும் பொழுது நமக்கு ஆறு வித சுவையும் வந்து விடுகிறது. ஆறு அப்படின்ற நம்பர் சாதாரணமான நம்பர் கிடையாதுங்க. நீங்கள் Nicholas Tesla three six nine அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கும். இந்த த்ரீ சிக்ஸ் நைன் என்பது தான் ஃப்ரீக்குவன்சி, எனர்ஜி, வைப்ரேஷன் என்பது தான் உலகத்தையே படைக்கிறது. பிரபஞ்சத்தின் ரகசிய திறவுகோல் மேனிஃபெஸ்டேஷனுக்கு இதுதான் அடிப்படை என்று சொல்லியிருப்பார். இப்போ விடியல் காலையில் எழுந்திருக்கிறீங்க, குளிக்கிறீங்க, ஒரு ஆறு விதமான பொருட்களால் ஒரு உணவை எடுத்துக்கொள்கிறீர்கள். அது மருத்துவ தன்மை வாய்ந்ததாக இருக்கிறது. ஆறு வித பருவகால மாற்றங்களிலும் உங்களை காப்பாற்றக்கூடியதாக இருக்கிறது. யோசித்து பாருங்களேன், உங்கள் ஜாதக கட்டம்ன்றது என்னங்க? பன்னிரெண்டு ராசிகள், ஆறு வித பருவகாலத்தால் பெருக்கினால் எழுபத்தி ரெண்டுன்னு வரும். உடம்பு எழுபத்தி ரெண்டாயிரம் நாடி நரம்புகளின் தொகுப்புன்றாங்க சித்த வைத்தியத்தில். இத்தனைக்கும் ஒரு தீர்வை தரக்கூடியது. அப்பொழுது காலையில் உங்களால் இயன்ற இது போன்ற ஒரு பச்சடியை தயாரித்து வைத்துக்கொண்டு இறைவனின் முன் வைத்து வணங்குகிறீர்கள். அதுக்கு பேர் என்னங்க? நெய் வைத்தியம் அப்படின்னு பேர். அதிலே வைத்தியம் வந்துருச்சுங்களா? நெய் வைத்தியம் அப்படின்னு சொன்னாலே ஒரு உருவத்தை வைத்து அவர் முன் வணங்கி, ஐயா எனக்கு பெருமாளே நல்லதை செய் என்று சொல்லும் பொழுது அது பிரசாதமாக மாறுகிறது. ஒரு நாளை நல்ல விதமாக துவக்கினாலே அதற்கு பிறகு அனைத்தும் நலமே என்பார்கள். அப்போ அதை சாப்பிடும்போது என்ன வேண்டணும்? ஐயா என் தேகம் வஜ்ர தேகமாக மாற வேண்டும், எங்கள் வீட்டில் ஐஸ்வர்யம் பெருக வேண்டும், கடன் வம்பு வழக்கு போன்றவை நிவாரணம் அடைய வேண்டும், தீர்க்க ஆயுசுடன் இருக்க வேண்டும், நலம் அனைத்தையும் தருவாயப்பா என்று சொல்லி வேண்டினால் உடனே அந்த இறைவன் கட்டாயம் தராமல் இருப்பானா?
முதலிலே அந்த பச்சடியை தயாரித்து அதை உண்கிறார்கள். அதையும் யோசிச்சு பாருங்களேன், அது கசப்போ இனிப்போ என்ன சுவையோ அது அப்படியே சாப்பிடுவாங்க. நீங்கள் வேணால் யுகாதி பச்சடின்னு இப்போ கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். ஒரு ஆறு விதமான வித்தியாசமான பொருட்களில் தயாராகக்கூடியது. அதை வைத்து வணங்கிவிட்டு சற்று மாலையிலே பஞ்சாங்கம் படிப்பார்கள். நிறைய பேருக்கு பஞ்சாங்கம் படிப்பது என்றால் ஏதோ அது தவறானது போல, என்னங்க பழைய பஞ்சாங்கத்தை பேசிட்டு இருக்கீங்கன்னுவாங்க. தினமும் பஞ்சாங்கத்தை படிக்க துவங்கினால் பல்வேறு விதமான தோஷங்கள் தானே அகல துவங்கும். இன்னைக்கு என்ன நாள், இன்னைக்கு என்ன கிழமை, இன்னைக்கு என்ன திதி, நட்சத்திரம், யோகம், கரணம், சாதாரண ஆப்பில் போட்டால் வந்துடுதுங்க. அதை நாளை நாம் மதிக்க துவங்குறோம். தினமும் இதை படிக்கும்பொழுது இப்போ ராகு காலம் நடக்குது, இப்போ யமகண்டம் நடக்குது, சற்று நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நேரத்தின் புரிதல் நமக்கு ஏற்பட துவங்கினால் நேரம் நமக்கு சாதகமாக வேலை செய்ய துவங்கும். நீங்கள் ஒரு ஊருக்கு போகிறீங்க, கூகுள் மேப்பில் இந்த ரோடு எங்கே போகுதுன்னு தெரிஞ்சால் உங்கள் பயணம் இனிமையாக எளிமையாக அமையும். எடுத்த உடனே அதில் இருக்கக்கூடிய வாக்கியங்கள் புரிய வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. நாம் எழுத படிக்க கற்றுக்கிட்டதே ஒவ்வொரு எழுத்தாதான். அதே போல் இந்த யுகாதியிலிருந்து துவங்குங்கள். தினமும் பஞ்சாங்கத்தில் இன்றைய நாள் என்ன, கிழமை என்ன போன்ற அந்த ஐந்து அங்கங்கள் நமசிவாயத்தின் ஐந்தெழுத்தாக இவையே செயல்படுகின்றன. பஞ்சபூத தத்துவங்களும் உள்ளடக்கி இருக்கின்றன. இதையெல்லாம் படிக்க துவங்குங்க. ஒரு பழக்கத்தை ஆரம்பித்தால், நல்ல பழக்கத்தை ஆரம்பித்தால் நாற்பத்தெட்டு நாட்கள் தொடர்ந்து செய்தால் பெரும் நன்மை நிகழும் என்பது அனுபவ உண்மை. அப்போ யுகாதியிலே அதற்கு முதல் நாள் என்னன்னு பார்க்கணும். ஒரு சூரிய கிரகணம் வருகிறது, ஒரு ஆறு கிரக சேர்க்கை வருகிறது, மக்கள் ஒரு அச்சத்திலே இருக்கிறார்கள். அதிலிருந்து காப்பாற்றக்கூடிய திறன் இந்த யுகாதி பண்டிகை நாளை கொண்டாடினால் உண்டு. அதாவது ஒரு பண்டிகையை நாம் செலிப்ரேட் பண்ண துவங்கிட்டாலே நமக்கு நடக்கக்கூடிய காலகட்டம் நலமாக அமைந்துவிடும். அதை தானங்க பாசிட்டிவ் மேனிஃபெஸ்டேஷன்றான். நீங்கள் திங்க் குட், ஆக்ட் குட், நல்லதை நினையுங்கள், நல்லதே செய்யுங்கள். எனவே கையில் பெரிய பொருள் வசதி இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஒரு சிறிய இனிப்பை உங்கள் வீட்டில் உள்ள இறைவன் படத்தின் முன்னால் வைத்துவிட்டு, அல்லது ஒரு சின்ன தண்ணியையான வச்சுட்டு ஒரு டம்ளரில், அப்பா என்கிட்ட இதுதான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அந்த முருகன் கட்டாயம் உங்களுக்கு உதவதான் போகிறான். அதுபோல் வேண்டி வணங்கி அந்த யுகாதியை துவங்கி விடுங்கள். இதையெல்லாம் முடிந்ததற்கு பிறகு, இந்த பச்சடி பஞ்சாங்கம் இதையெல்லாம் படித்து முடித்ததற்கு பிறகு, இறைவா எனக்கு நவகிரகங்கள் எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, எனக்கு அனுகிரகத்தை செய்துவிடு என்று சொல்லி அன்று மறவாமல் விநாயகனது நாமத்தை சொல்லி துவக்கி விடுங்கள். ஓம் கம் கணபதையே நமஹ என்று சொல்லுவது ஒரு வாழ்விக்கும் மந்திரம். பலருக்கும் நான் சொல்லக்கூடியது. நீங்கள் எதையுமே உங்களால் பெருசாக செய்ய முடியலையேன்னு கவலைப்பட வேண்டாம். விநாயகனது அந்த ஓம் கம் கணபதையே நமக என்கிற மந்திரத்தை மட்டும் ஓராண்டுக்காவது என்று யுகாதி ஆரம்பித்து அடுத்த யுகாதி வரைக்கும் சொல்லி பாருங்க. ஒரு இருபத்தேழு முறையோ நூற்றி எட்டு முறையோ. பெரிய சுத்தபத்தம் தேவையில்லை, ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் கிடையாது. திருப்பி திருப்பி சொல்ல சொல்ல விநாயகனது பேரருட்கருணையினாலே இந்த யுகாதி முதல் உங்கள் வாழ்க்கையிலே அனைத்து செல்வங்களும் பெருகப் போகிறது. அனுபவத்திலே உணர்வீர்கள். சிவசிவ.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
மந்திரங்கள், பக்தி கதைகள், வேதங்கள், பக்தி பாடல்கள் மற்றும் ஆன்மீக சொற்பொழிவுகள் மூலம் உங்கள் ஆன்மாவை புனிதப்படுத்துங்கள். இன்றே ஆலயா ஆப்பை டவுன்லோட் செய்யவும். இப்போது ஆப் ஸ்டோர் மற்றும் பிளே ஸ்டோரில் அவைலபிளாக உள்ளது.